ஜனநாயகமா அல்லது பொருட்செலவா? இந்த கேள்விக்கான பதில் ஜனநாயகம் என்று வருகிற போது பரந்த ஜனநாயகம் உள்ள இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை இடைக்காலத்தில் மீண்டும் அழைக்கிற உரிமை வேண்டும் என்ற குரல் பரவலாக எழும்பி வருகிற போது 5 ஆண்டு காலம் நிரந்தரமாக ஒன்று இருக்க வேண்டும் என்பதற்கான திட்டங்கள் தீட்டப்படுவது சாத்தியமல்ல. அது ஜனநாயகத்திற்கு மாறானது. இரண்டாவதாக 10வது அட்டவணையில் கட்சி மாறும் தடை சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. யாராவது ஒரு உறுப்பினர் கட்சி மாறினால் அவருடைய பதவி பறிபோகும். 3இல் ஒரு பகுதி போனால் காப்பாற்றப்படும் என்று இருந்த நிலை இப்போது 3இல் 2 பங்கு என்று வந்திருக்கிறது. அதை நீர்த்து போகச் செய்து கட்சி மாறுவதை ஊக்கப்படுத்துவதும் இந்த 5 ஆண்டு கால தேர்தல் என்பதில் ஒரு சூழ்நிலையாக வருகின்றது. இப்படிப்பட்ட காரணங்களினாலும் மாநிலங்களினுடைய அதிகாரம் பறிபோகும். கூட்டாட்சி தத்துவம் அரசியல் சட்டத்தின் ஒரு அடிப்படை தத்துவம். இந்திய நாட்டு ஜனநாயகத்தின் அரசியல் சட்டத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்பதே கூட்டாட்சி தத்துவம். அதை சிதைப்பதான ஒரு முயற்சியாகவே இருக்கிறது. எனவே அரசியல் சட்டம் தந்திருக்கிற கூட்டாட்சி தத்துவத்தை பேணி பாதுகாக்கவும், மாநில உரிமைகளை பாதுகாக்கவும், செலவு என்பதை காரணங்காட்டி ஜனநாயகத்தை சிதைப்பதையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் எந்த நேரத்திலும் தேர்தல் மூலமாக ஒரு ஆட்சியின் அதிருப்தியை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சூழலில் இந்த முயற்சியும் இந்த முன்னெடுப்பும் இந்த நாட்டின் சூழ்நிலைக்கும் ஜனநாயகத்திற்கும் ஏற்றதல்ல என்று எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய கருத்து.
இப்போ ஒட்டுமொத்தமாக வேண்டாம் என்பது உங்களுடைய கருத்தா, அல்லது எல்லா கட்சிகளும் ஒத்துக்கொண்டு ஒரே நேரத்தில் நடைபெற்றால் ஏற்றுக்கொள்ளலாம் என்பது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த நாட்டின் ஒரு முக்கியமான ஒரு மாநிலத்தின் மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சி, பலமுறை ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறோம். மத்தியிலும் எங்களுடைய பங்கு இருந்திருக்கின்றது. இந்த நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை தத்துவங்களை காப்பதிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பங்கினையும் கடமையினும் செவ்வனே ஆற்றியிருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது.